விஜயின் உத்தரவை ஏற்று மாமல்லபுரத்தில் நடைபெற்று வரும் கல்வி விருது வழங்கும் விழாவை காண மாணவர்களின் தொகுதி நிர்வாகிகளை தவிர பிற நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் யாரும் வரவில்லை. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவபிரகாஷ் வழங்க கேட்போம். சிவபிரகாஷ், இது தொடர்பான விரிவான தகவல்களை பகிர்ந்துக்க.
வணக்கம். தவெகவின் சார்பில் விஜய் அவர்கள் ஆண்டுதோறும் இந்த கல்வி விருது விழாவை வழங்குவதை தற்போது தொடர்ந்து செய்து வருகிறார். அந்த வகையில்தான் இந்த வருடம் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று மதிப்பெண்கள் தொகுதி வாரியாக பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தேவையான அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையையும் அதே போல ஊக்க பரிசுகளையும் வழங்குவதற்கான நிகழ்ச்சியானது மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய பூஞ்சேரியில் தனியார் நட்சத்திர ஹோட்டலில் இன்று நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையிலும் இதுவரையிலும் அதாவது விஜய் கலந்து கொள்ளக்கூடிய பொதுவாக அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் போது ஏற்படக்கூடிய அவரது வாகனத்திற்கு பின்னாலேயே இரு இருசக்கர வாகனங்களில் அவருடன் வரக்கூடிய தொண்டர்கள், அதே போல இது போன்ற நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்திற்கு வெளியில் நிற்கக்கூடிய தொண்டர்கள் என்று வருவது ஒரு வழக்கமான ஒரு விஷயமாக இருந்து வந்தது. ஆனால் கடந்த கிட்டத்தட்ட அந்த கோயம்புத்தூரில் நடைபெற்ற அந்த பூத் கமிட்டி கருத்தரங்கிற்கு பிறகு இது போல தனது வாகனத்தை பின்தொடர்ந்து வர வேண்டாம் என்று தனது தொண்டர்களுக்கு ஒரு உத்தரவை விஜய் அவர்கள் பிறப்பித்திருந்தார். அந்த உத்தரவை ஏற்று இன்று அவர் வீட்டிலிருந்து கிளம்பி வந்தபோது யாரும் அவரை இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து வரவில்லை. அதே போல இந்த நிகழ்ச்சி நடைபெறுவது ஒரு கட்சி நிகழ்ச்சியாக இது நடைபெறக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்த விஜய் அவர்கள் இந்த இடத்தில் அவருடைய கட்சி துண்டு கட்சி கொடியை கூட உள்ளே கொண்டு செல்வதற்கு அனுமதிக்க கூடாது என்று கூறியிருந்தார். அந்த வகையில் அதே போலதான் இன்று இந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய அந்த நட்சத்திர ஹோட்டல் வளாகத்திற்கு வெளியில் இதற்கு முன்பெல்லாம் இது போன்ற நிகழ்ச்சிகளில் வெளியில் வந்து காத்திருப்பார்கள் தவெக தொண்டர்கள். ஆனால் இம்முறை அப்படி யாரும் ஒருவர் கூட இந்த இடத்தில் வந்து நின்று எங்களை உள்ளே அனுமதியுங்கள் என்று யாரிடமும் எந்த விதமான கோரிக்கையும் வைக்காமல் விஜய் இட்ட உத்தரவு அனைத்தையும் பின்பற்றி இம்முறை நடந்திருக்கின்றனர்.
நன்றி சிவபிரகாஷ், விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.